ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ஒரு சிம்பிளான சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு துவரம் பருப்பு ஒரு கப்பு எடுத்து குக்கரில் போட்டு நல்லா கழுவி எடுத்துங்க. கழுவிட்டு நான் நூக்கல் சாம்பார் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அது நூக்கல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் பருப்பில் சேர்த்துக்கலாம். பருப்பில் போட்டுட்டு வேக வச்சுங்க. ஒரு 2 விசில் 3 விசில் வர மாதிரி. இது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுங்க. நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதில் போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஸ்டவ்வில் வச்சுடுங்க. ஆன் பண்ணி விசில் போட்டுடலாம். அதுக்கு ஒரு 2-3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கட் பண்ணிவிட்டு அதுங்களும் இது கறிவேப்பிலை. இது பாருங்கள், விசில் வரப்போகுது. இப்போ விசில் வந்துடுச்சுங்க. 1 2 3 வந்துடுச்சு. போதும், நல்லா வெந்துட்டு இருக்கும். அப்புறமா ஒரு வானல் ஒரு குண்டானை வச்சுட்டு, குழம்பு குண்டானை வச்சுட்டு, குண்டான் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுங்க, கறிவேப்பிலை போட்டுங்க, வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சது அதை சேர்த்துங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். நல்லா வந்துட்டோன்னா தக்காளி கட் பண்ணி வச்சோம் பாருங்கள், அதை போட்டுங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வந்திருக்கு. அப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு அப்புறமா அது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தேவையான கல்லுப்பு போட்டுங்க. அப்புறமா வீட்டு மிளகாத்தூள் இருந்தால் அதை சேர்த்துங்க. ஒரு 2 3 4 ஸ்பூன் சேர்த்துங்க. உங்களுக்கு காரம் இல்லை ஜாஸ்தினா ஜாஸ்தி சேர்த்துங்க, கம்மியாக வேணாலும் கம்மி சேர்த்துங்க. பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனை போகணும். நல்லா கொதித்த உடனே நான் புளி ஊற வச்சுட்டேன் ஆல்ரெடி. நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சுடுங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணணும், கரைச்சி வச்ச புளியை ஊற்றிட்டு ஒரு கொதி தான் கொதிக்கணும், ஒரு 2 கொதி தான், அவ்வளோதான். ரொம்ப கொதிச்சா நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு புளி ஊற்றினோடனே. அப்புறமா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சது பாருங்கள், அதை மேலே போட்டு தூவிடுங்க. கொத்தமல்லி சேர்த்துங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் நல்லா. பாருங்கள், சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சிம்பிளாக இப்படி கூட செய்யலாம். பாய் நண்பர்களே.